இப்போ கண்ணே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப வெளிச்சமாக நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி ஒரு இந்த லாங்கில் இருக்க அந்த லெட்டர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா தெரியுது.
தெரியுதா? இப்போ தூரமாக இருக்கிறது படிக்க முடியுமா?
ஆ,
காலையிலேருந்து உட்காந்துருக்கிறேன். ஒவ்வொரு பேஷண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இங்கே மக்கள் வந்துட்டே தான் இருப்பாங்க. காலை 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரையும் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டங்கள் இருக்கும். டாக்டர்ஸ் சிறப்பான சிகிச்சைகள் கொடுப்பாங்க. டாக்டர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. அதை இப்படி அழுத்தி பிடிக்கணும். அதாவது இந்த தலைக்கும் இந்த கைக்கும் வச்சு இப்படி அழுத்தி பிடிக்கணும். இப்படி அழுத்தி பிடிச்சி ஒரு 4-5 செகண்ட் தான் போதும். திருப்பி அப்படியே இப்படி நீவிட்டு வரணும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைவர்களுக்கும் உங்கள் அன்பு சரணின் நன்றியும் வாழ்த்துதலும். அண்ணாக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல வருஷமா கண் சார்ந்த பிரச்சனைகள் இருந்து கண் கண்ணாடி வேற 6 மாதம் போட்டுக்கிறாரு. இப்போ மருந்து விடலாம். மருந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவர்கிட்ட எப்படி கண் சார்ந்த பிரச்சனை எப்படி இருக்கு, அப்படியே இருக்கா, இல்லை சிகிச்சைகள் எப்படி இருக்கீங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த காணொலி கேட்கலாம். வாங்க வீடியோ போகலாம். 10 வருஷமா கண் கண்ணாடி போட்டிருந்தாரு. இங்க வந்து ஆண்டவ தைலம் விட்டு கொஞ்ச நேரம் தான் ஆகுது. இப்போ நல்லா பளிச்சுன்னு தெரியுது. எனக்கு ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்கு, நல்லா இருக்கு கண் அப்படின்றாரு. அவர்கிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்கலாம். அண்ணா, உங்க பேரு?
ரமேஷ்குமார்,
ரமேஷ்குமார். எங்கேருந்து வரீங்க?
வேலூர்ல இருந்து.
வேலூர்லேருந்து வரீங்க. 10 வருஷமா கண் கண்ணாடி போட்டிருந்தேன்னு சொன்னீங்க. கிட்ட பார்வையும் தூர பார்வையும் பிரச்சனையா இருந்தது.
ஆமாம், அப்போது ஒரு 6 மாதம் முன்னாடி செக் பண்ணப்போ வந்து முதல்ல ரீடிங் கிளாஸ் போட்டுட்டு இருந்தேன்.
அதான் கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனையா இருந்தது சொல்லுங்க.
ரெண்டுமே 6 மாதம் முன்னாடி செக் பண்ணும்போது தூரப்பார்வையும் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து கண்ணாடி போடணும்னு சொல்லிட்டாங்க.
6 என்ன சொல்லுங்க? Okay okay.
இப்போ கண்ணாடி தான் போட்டுட்டு இருந்தேன். மொபைல் கூட கண்ணாடி போட்டு தான் பார்க்க முடியும்.
ம்
அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து மருந்து 2 முறை விட்டார், மசாஜ் பண்ணார்.
ம்
இப்போ கண்ணே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப வெளிச்சமாக நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி ஒரு இந்த லாங்கில் இருக்க அந்த லெட்டர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா தெரியுது.
தெரியுதா? இப்போ தூரமா இருக்கிறது படிக்க முடியுமா?
ஆ,
படிங்க.
medicine room do not enter,
Super sir, super. ஐயா, இது படிக்க முடியுமா? இங்க
dual inverter,
சரிங்க, படிக்கலாமா? ஐயா, இது படிங்க.
dual inverter LG.
ஆ, okay, super sir. நண்பர்களே பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கிறது தெரியல அப்படின்னாரு. இப்போ மருந்து விட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? எவ்வளோ நேரம் ஆச்சு?
இப்போ ஒரு அரை மணி நேரம் இருக்கு.
அரை மணி நேரம் ஆச்சு. இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த தூர சம்மந்தமான எழுத்துக்கு, அதாவது தூர பார்வை வந்து நல்லா இருக்கு, தெளிவா இருக்குன்னு சொல்றாரு. ஒரு சிலர் ஒரு நாள் 2 நாள் ஆகும், ஒரு சிலருக்கு ஒரு வாரம், ஒரு சிலருக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஆகலாம். ஏன்னா அவங்களுடைய உடல் வாக்கு தகுந்த மாதிரி தான் நோயின் அடிப்படையில் மாதிரி தான் இந்த மருந்துகள் வேலை செய்யும். ஒரு சிலர் கொஞ்சம் லாங்காக எடுக்க வேண்டியதாக இருக்கும், ஒரு சிலர் கொஞ்சம் ஷார்ட்டாக எடுக்க வேண்டியதாக இருக்கும், ஒரு சிலர் ஒரு நாள் 2 நாளே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு ஒரு சில மருந்துகள் படித்த பட்டதாரி மருத்துவர் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன மருந்துகள் அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். இப்போ ஐயாக்கு மருந்து விடுறதை எப்படி கண்ணுக்கு மருந்துன்னு கேட்குறீங்க, நான் இவருக்கு விட்டு காமிக்கிறேன், அதையும் பாருங்க. உங்களுக்கு கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, கேட்டர் வளர்ந்துருக்கு, ப்ரெஷர் வளர்ந்துருக்குன்னா இந்த ஆண்டவ தைலத்தை இப்படி ஒரே ஒரு சொட்டு விட்டால் போதும்.
அதுக்கப்புறம் இந்த கண்ணில் ஒரு சொட்டு கண்ணு திறங்க. இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சொட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் இப்போ ஈக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வர்ம புள்ளி தான். இந்த இடத்துல இப்படி தடவிட்டு வந்தீங்கன்னா ஒரு பள்ளம் போல் ஒரு புள்ளி இருக்கும். அதை இப்படி அழுத்தி பிடிக்கணும். அதாவது இந்த தலைக்கும் இந்த கைக்கும் வச்சு இப்படி அழுத்தி பிடிக்கணும். இப்படி அழுத்தி பிடிச்சி ஒரு 4-5 செகண்ட் தான் போதும். திருப்பி அப்படியே இப்படி நீவிட்டு வரணும். அதே மாதிரி திருப்பியும் அழுத்தி பிடிக்கணும், திருப்பி நீவிட்டு வரணும். இந்த கண்ணுக்கு கடைப்பார்வை இருக்குல்ல, ஓரம், கண்ணு ஓரம், இங்கே நட்சத்திர கால வரம் இருக்கும். என் கண்ணில் என் கையில் பாருங்க, நகம் இல்லை, நல்லா வெட்டியிருக்கேன். சரிங்களா? இது மாதிரி நகம் இல்லாமல் இருக்கணும். இந்த இடத்துல 2 புள்ளி இருக்கு. நகை வச்சு அழுத்தக்கூடாது. இது ஒரு ஆபத்தான புள்ளி. அதாவது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். தெரியாதவங்க தேவையில்லை, பண்ண வேண்டாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளே விடணும். வலிக்குதுங்களா ஐயா?
இல்லைங்க ஐயா.
பாருங்க, கண்ணில் இவ்வளோ விட்டுருக்கேன், கண் இவ்வளோ உள்ளே போயிருக்கு. என் கை பாருங்க எவ்வளோ உள்ளே போயிருக்குன்னு. ஆனால் வலி இல்லை. இந்த நட்சத்திர கால வர்மத்தை இப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற நரம்புகளுடைய ரத்தம், அதாவது நரம்புல இருக்கிற ரத்த அடைப்பு இருந்தால் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். அப்புறமா இப்படி இழுத்துடணும், ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அப்புறமா இங்கே ஒரு புள்ளி இருக்கு. இந்த தாடையில கை வச்சு இங்கே இந்த புள்ளியில் வச்சு இப்படி இப்படி ஃப்ரெஷ் பண்ணணும். ஃப்ரெஷ் பண்ணி அழுத்தி பிடிக்கணும். ஒரு 2-3 செகண்ட் இருந்தால் போதும். திருப்பி இந்த இடத்துல இப்படி நீ விடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இப்படி எல்லாம் நீவணும். பாருங்க, காது ஓரம் கை போயிட்டு வருதுங்களா? இங்க பாருங்க, இப்படி காது ஓரம் போயிட்டு வந்தா இங்கேயும் ஒரு வரம்பு புள்ளிக்குது. அதையும் ஆக்டிவேட் பண்ணி இப்படி எடுத்துட்டு வரணும். சென்னை பைபாஸ் போகிற வழியில, கிருஷ்ணகிரிலேருந்து சென்னை பைபாஸ் போகிற வழியில ஒரு 12 கிலோமீட்டர்ல கந்திகுப்பம் அப்படின்ற இடத்துல இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ரோடு, கிருஷ்ணகிரிலேருந்து சென்னை போகிற வழியில இருக்கு. இங்க நிறைய இந்த கார்களெல்லாம் நின்றுக்கிறத பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா கூட்ட கூட்டமாக வந்து மருந்து வாங்கிட்டு போகிறத பார்த்துருக்கீங்க. இங்கே படித்து பட்டதாரி மருத்துவர் மூலமாக சிறப்பான சித்த மருத்துவத்தில் சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. காலையிலேருந்து உட்காந்துருக்குறாங்க. ஒவ்வொரு பேஷண்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே மக்கள் வந்துட்டே தான் இருப்பாங்க. காலை 10 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரையும் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டங்கள் இருக்கும். டாக்டர்ஸ் சிறப்பான சிகிச்சைகள் கொடுப்பாங்க. டாக்டர்ஸ் எல்லாமே இருப்பாங்க. ஆனால் இப்போ கண்ணுக்கு மருந்து விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். 2 முறை விட்டீங்க.
ஆமாங்க.
இப்போ கண் எப்படி இருக்கு?
கண்ணு நல்லாவே கொஞ்சம் பளிச்சுன்னு மொபைல்லாம் பார்த்தா கண்ணாடி இல்லாமல் மொபைல் பார்க்க முடியாது.
ஆ,
இப்போ அந்த கான்டாக்ட்ஸ் எல்லாம் வந்து நேம் வந்து கண்ணாடி இல்லாமல் பார்க்க முடியுது.
கிட்ட பார்வையும் தெரியுது.
ஆமாம்.
Wow, super. இப்போ அதை கொஞ்சம் மக்களுக்கு படிச்சு காமிக்க முடியுமா?
ம்.
ஓகே. இப்போ படிங்க.
பழனி போஸ்ட் வடிவேல் அண்ணா, குட்டி,
ஆ ஆ,
ஜெயஸ்ரீ.
ஜெயஸ்ரீயா?
ஆமாங்க ஐயா.
ம், ஆரோக்கியதாஸ்.
ஆரோக்கியதாஸ் ஐயா, உங்களுடைய நம்பருங்க ஐயா.
ஆ, ஓகே.
இயற்கை மருந்து, Sun Gautham, RK Airtel, D1NK.
இயற்கையே மருந்து. ம் பல வருஷமா கண் சார்ந்த பிரச்சனை ஆஃப் அன் ஹவர்ல சரியாச்சு அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். ஆனா எல்லாமே ஆஃப் அன் ஹவர்ல சரியாகுமா அப்படின்னா இல்லை. ஒவ்வொரு நாடிக்கு தகுந்த மாதிரியும் ஒவ்வொரு உடல்நிலையும் மாறும். அப்போ ஒவ்வொரு உடல்நிலையும் மாறும்போது அந்த மருந்துடைய வேலைத்திறனும் மாறும். ஒரு சிலருக்கு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷத்துல கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரியலாம். ஒரு சிலருக்கு அரை மணி நேரம், ஒரு சிலர் 2-3 நாள் ஆகலாம், ஒரு சிலருக்கு ஒரு வாரம் ஆகலாம், ஒரு சிலருக்கு ஒரு மாதம் ஆகலாம், ஒரு சிலருக்கு ஒரு மண்டலம், 2 மண்டலம், 3 மண்டலம் ஆகலாம். ஆனால் இந்த ஆண்டவர் தைலத்தோடு சேர்த்து உள்ளுக்குள்ள நர்வஸை சரி பண்ணுறக்கூடிய மருந்துகளும், இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கக்கூடிய மருந்துகளும், விட்டமின் சி போன்ற சத்து உள்ள மூலிகைகளும், அதே மாதிரி விட்டமின் இ அதிகமாக சத்துள்ள மூலிகைகள், இது மாதிரி நிறைய ஊட்டச்சத்து உள்ள மூலிகைகளை தேர்ந்தெடுத்து கண் குறைபாட்டை சரி பண்ணக்கூடிய மூலிகைகளும் இருக்கு. அதெல்லாம் போட்டு அதில் இருக்கிற மூலிகைகளை செய்யப்பட்ட மருந்துகளை கொடுக்கும்போது அது சீக்கிரமாக அவருக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது இல்லாமல் அவருக்கு உணவியல் முறை, வாழ்வியல் முறை எல்லாமே மாற்றணும். ஒரு சில டிப்ஸுகளும் நம்ம கொடுப்போம். இங்க சிகிச்சைகள் எப்படியா இருக்கு?
ரொம்ப அருமையாக இருக்குங்க ஐயா.
ம்
ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு வந்தோமா போனோமான்ற மாதிரி இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் பார்த்து நல்லா விசாரித்து அவங்களுடைய குறை என்ன என்று கேட்டு கரெக்டாக அதுக்கான தீர்வு கொடுக்குற மாதிரி எனக்கு படுது.
ம்
நல்ல ஒரு மருத்துவ முறைன்றது என்னோட ஒப்பீனியன்.
ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்விங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க வரையும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கண் கண்ணாடி போட்டுக்கிறாங்க.
ஆமாம்,
அருமை கிட்ட பார்வை தெரியல, தூர பார்வை தெரியல, கம்ப்யூட்டரில் உக்காந்துக்கிறத கண்ணு மிஸ் மிஸ்ன்னு தெரியுது, கண்ணில் குளுக்கோமா இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, கேட்ராக் வளர்ந்துருக்குது, பொற வளர்ந்துருக்குது, மாலை கண் இருக்குன்றாங்களே, அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய சார்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த மருந்து என்னை பொறுத்தவரையில் இது மருந்துன்றது எனக்கு தெரியல. ஒரு எல்லாருக்குமே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஜென்ரலான ஒரு என்ன ஒரு மருந்துன்னு சொல்ல தேவையில்லை, ஒரு நல்ல ஒரு ஆயில்னு கூட எடுத்துக்கலாம்.
ஒரு ஈழையும் கொடுக்குற நல்ல ஒரு ஆயில்
அதை வந்து எல்லோரும் யூஸ் பண்ணோன்னா வந்து நம்ம கண்ணு வந்து காப்பாற்றிக்கலாம். நார்மலாக ஒரு ஜென்ரலாக ஒரு ஹாஸ்பிட்டல் போய் நம்ம செக் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நம்ம அந்த ஃபுட்ஸு உணவு முறையும் கொஞ்சம் கொடுக்குறாங்க. இந்த உணவுகள்லாம் சாப்பிட்டோம்னா கண்ணுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுன்றது. அந்த உணவு முறையை சாப்பிட்டுட்டு இந்த எண்ணெயும் வந்து இந்த கண் மருந்தும் விடும்போது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும்ன்றது என்னோட கருத்து.
மருந்துகளையும் சாப்பிடும்போது கருத்து. சூப்பர். டாக்டரை விட அருமையாக பேசுறாரு, டாக்டர் பேசுற மாதிரி பேசுறாரு. ஆயா, மக்களுடைய சார்பாக உங்களுக்கு நன்றி. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனை இருக்கா, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இங்க படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மற்றும் பாரம்பரிய மருத்துவர்கள் நாடி பிடிச்சி பார்த்து உங்களுடைய கண் பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி மூலிகைகளை தேர்ந்தெடுத்து கொடுத்து, அதே மாதிரி மருந்தையும் தேர்ந்தெடுத்து கொடுத்து, உணவையும் தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. அப்போ உங்களை கரெக்டாக கவனிக்கும் போது உங்களுடைய கண் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனையும் குணமாகும். ஒரு டைம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.